ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று கம்மலில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, உங்களோட ஹஸ்பண்ட் வந்து தமிழ் நல்லா பேசுகிறாரு, தமிழ் இன்னுமே கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, நல்லா பேசுகிறாரு அப்படி சொல்லியிருந்தீங்க. இன்னுமே தமிழ் அவருக்கு நிறைய நான் சொல்லிக் கொடுக்குறேன். சொல்லிக் கொடுத்து அவருமே தமிழ் பேசுவார். கொஞ்சம் வீடியோ காண்டி அவர் கூச்சப்படுறாரு, மற்றபடி எதுவுமே இல்லை. இதுக்கப்புறம் அவர் தமிழை நானுமே நல்லா பேச சொல்லி நான் வீடியோ எடுத்து போடுறேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட் பண்ணக்குள்ளே வணக்கம் சொல்லிவிட்டு லாஸ்ட்டுமே வணக்கம் முடிச்சிங்க, ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சுன்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா. நானுமே எல்லாத்தையுமே ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அவருமே கொஞ்சம் தமிழ் பேசுவார், இன்னுமே அவருக்கு தமிழ் நல்லா கற்றுக் கொடுத்து பேச வைக்கணும்னு சொல்லிட்டு நானுமே ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்கள் ஹஸ்பண்டு தமிழ் நல்லா தான் பேசுகிறாரு, இருந்தாலுமே எனக்கு ஒரு சின்ன வருத்தம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்ன வருத்தம்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என் பொண்டாட்டிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு சொன்னதுக்கு அந்த மாதிரி சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி சாரி, இதுக்கப்புறம் அவருமே நான் சொல்ல விட மாட்டேன், நானும் அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஈவினிங் டைமில் வீடியோ எடுத்து போடுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஈவினிங் டைமில் வீடியோ எப்படின்னா, இப்போ காலையிலே நான் வீடியோ எடுத்து போட்டால் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஈவினிங் டைமில் வீடியோ எடுத்து போட்டால் அவ்வளோ யாரும் பார்க்க மாட்றாங்க. அதுக்காண்டி தான் நான் காலையிலேருந்து எடுத்து போட்டால் நைட்டு வரைக்கும் கொஞ்சமாவது பார்ப்பாங்கல்ல, அதுக்காண்டி தான் நான் காலைல ஒரு 9, ஆமாம் ஒரு 10 to 11 மணிக்குள்ளே நான் வீடியோ போட்டிருப்பேன். அப்படின்னால வீடியோ போட முடியாமல் ஒரு சுச்சுவேஷன், உடம்பு சரியில்லை, வீட்டில் ரொம்ப வேலை, அந்த மாதிரி இதில் தான் நான் ஈவினிங் டைமில் நான் வீடியோ எடுத்து போடுவேன். நான் கண்டிப்பாக நான் எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு நேற்று தான் சொல்லியிருந்தேன். நான் பேசுகிற வீடியோ எல்லாமே ஹஸ்பண்டு பக்கத்தில் வச்சுருப்பேன், ஹஸ்பண்ட் இல்லாமல் வீடியோ போட மாட்டேன் நேற்று தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து ஹஸ்பண்டு கொஞ்சம் வேலை விஷயமா வெளியே போயிட்டாரு. அந்த வேலை விஷயத்துக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்ஜென்ட்டாக வில்லேஜ் மெம்பர்லாம் ஒரு குழு மாதிரி போயிருக்காங்க. அப்புறம் அதெல்லாம் அவங்க கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அப்பா போகலை, அதனால் ஹஸ்பண்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. காலையிலேயே போயிட்டாரு. அதனால ஹஸ்பண்டு பக்கத்தில் வச்சு வீடியோ எடுத்து போட முடியல. இன்றைக்கி உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னு பார்த்தா, நீங்கள் எனக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து பலன் கிடச்சிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூகுள்லேருந்து எனக்கு இது வந்துருச்சு. சாரி, உல்ட்டாவாக தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஷெல்ஃபியில் எந்த மாதிரி இதை வீடியோ எடுக்கிறேன்னா எனக்கு வந்து வந்துருச்சு. உங்கள் சப்போர்ட் எவ்வளோ மட்டும்தான் நான் இந்த அளவுக்கு இது பண்ணியிருக்கேன். எனக்கு இது கிடைச்சது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. நான் நினைப்போம், நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டது வந்து பலன் இல்லாமல் போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன், நிறைய டைம் அழுதுருக்கேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று ஒரு விஷயத்த பார்த்து பார்த்து தெரிஞ்சு கற்றுக்கிட்டு இங்கிலீஷ் தெரியாது, இதெல்லாம் தமிழ் தான் தெரியும். ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து எல்லாமே நான் பண்ணி இது பண்ணிட்டு வரேன். எனக்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. ரொம்ப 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 thanks. உங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு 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 ரொம்ப கடமைப்படுறேன் உங்களுக்காண்டி. எனக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் ஆறாது. எனக்கு வந்து இது கிடச்சது வந்து எனக்கு இன்னுமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. எப்படி சொன்னால் ஒரு முதல்ல ஒரு படி எடுத்து வச்ச மாதிரி எனக்கு இருக்குது. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இது கிடச்சதுக்கு. ஆனால் இது நான் நினச்சேன் என்னோடய ஹஸ்பண்டு கூட சேர்ந்து நான் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து வேலை விஷயமா வெளியே போயிட்டார். நைட்டு தான் வருவார், இப்போதைக்கு வரமாட்டார். சரி உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணுமே, இவ்வளோ மந்த்தாக வெயிட் பண்ணிட்டோம், இது வந்துருச்சு, உங்ககிட்ட சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஒரு டைம் நினைப்போம், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறோம், எடிட்டிங் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணி போடுறோம், எல்லாத்தையும் திட்டு வாங்கி இது பண்ணி எல்லாம் போடுறோம், வேஸ்ட்டாக போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்போம். நிறையா பேர் எனக்கு நீங்கள் வந்து எனக்கு நம்பிக்கை கொடுத்துட்டீங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருக்கும், எனக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கதும், என்னோடய ஹஸ்பண்டாக இருக்கதும், நீங்களாக இருக்கதும், எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னோடய ஃப்ரெண்டுங்களாம் 2-3 பேர்லாம் என்ன வீடியோ பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுவாங்க, நீ எதுக்கு யூடியூப்பில் வீடியோ போடுற, வீடியோலாம் போடாத, அவ்வளோ நல்லா இருக்காது, வேண்டாம், நீ போய் ஒடிசாவில் இருந்துக்கிட்டு எதுக்கு இதெல்லாம் தேவையா அப்படிலாம் சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து நம்பிக்கை இருந்துச்சு, என்னால் முடியும், நம்மளால் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையோடு நான் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து நீங்கள் ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணீங்க. எனக்கு வந்து அது எந்த அளவுக்கு சொல்ல அவ்வளோ அளவு சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு இது கிடச்சது அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. எனக்கு கஷ்டப்படுறது வீண் போகாது, இது ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளுக்கும் நான் thank பண்ணணும், உங்களுக்குமே நான் thank பண்ணணும். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என் ஹஸ்பண்டுக்கு இது இன்னுமே தெரியாது. இது வந்து எத்தனை மணிக்கு வந்துச்சுன்னா காலையிலேயே எப்போ ஒரு 9 மணிக்கு போல். நானே எதிர்பார்க்கவே இல்லை. என் ஹஸ்பண்டுக்கு நைட்டு தான் சொன்னேன், எனக்கு அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டோம், நம்ம போய் போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்டு வரலாம், ஃப்ரீயாக இருந்தால் நாளைக்கு வேலை இல்லைனா போய் கேட்டு வரலாம், வந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நாங்கள் நைட்டு தான் பிளான் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தோம். ஆனால் காலைல பார்த்தா ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு ஒரு 6 மணிக்கே போயிட்டார். அவர் போன உடனே ஒரு 7:30 மணிக்கெலாம் அவர் வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்களே. 6:30 மணிக்கே வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. எனக்கு வந்து நம்பிக்கையே இல்லை, இது என்ன வேறு ஏதோ கொரியர் வந்திருக்கும், வேறு ஏதோ நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தோம். பார்த்தா இதுவாக இருக்குது. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்குன்னு வாயாலவே சொல்ல முடியாது. எனக்கு இந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருங்க. உங்கள் சப்போர்ட்டில் தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். இன்னுமே எனக்கு நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கேட்பீங்க, என்ன இதெல்லாம் கிடைச்சிச்சுன்னு பெரிய விஷயமா சந்தோஷப்படுறேன். எனக்கு வந்து இது ரொம்ப பெரிய விஷயந்தான். ஏன்னா இந்த அளவுக்கு நான் இது பண்ணி என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வந்து எனக்கு ரொம்பவே பெரிய விஷயந்தான். அதேமாரி நீங்களும் கான்ஃபிடென்ஸாக இருங்க, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. உங்களால் எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே ஒரு கான்ஃபிடென்ஸாக இருந்து ஒரு வேலை பார்க்கணும், ஒரு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கான்ஃபிடென்ஸாக உங்களுக்குமே அந்த நம்பிக்கை வீண் போகாது. நம்பிக்கை தான் நமக்கு முக்கியமே. எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கை வச்சு ஒரு உழைப்பு போட்டு எந்த அளவுக்கு இது பண்ணுறோமோ அது அந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும். நான் கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வந்து இது பலன் கிடைச்சதுக்கு இன்னுமே எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, எல்லாம் இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட பேசிக்கிட்டே ஒன்று நான் மறந்துட்டேன். எல்லாருக்குமே இனிய உழவர் தினம் நல்வாழ்த்துக்கள். அதுவுமே இன்றைக்கி மே 1 உழவர் தினம் அன்றைக்கி எனக்கு வந்திருக்கு பாருங்கள். எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், அது நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.